பன்றிக்கறியை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்றதே ஒரு பெரிய விவாதமாக உலகம் முழுக்க போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு பன்றியோட ஒரு உடல் உறுப்பையே எடுத்து மாற்றி வச்சு அந்த மனிதனோட வாழ்நாளை நீட்டிக்க முடியுன்ற அளவுக்கு போய் விஞ்ஞானிகள் நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு உறுப்பை மாற்றி ஒரு மனிதனுக்கு வச்சாங்க இல்லையா, அந்த மனிதன் இப்போ இறந்து போயிட்டார். அவர் ஏன் இறந்து போனார்? இதுதான் முதல் முதல்ல ஒரு விலங்குகிட்டேருந்து மனிதனுக்கு உறுப்பை மாற்றி வைக்கிற முதல் அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெண்ணுக்கு இதை பண்ணிட்டாங்க. அந்த பெண்ணோட நிலை இப்போ எப்படி இருக்குது? அப்புறம் ஏன் இதை முதல் அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்கிறாங்க? இன்னொரு பெண்ணுக்கு இதை இப்போ மாற்றி வச்சிருக்காங்க. இந்த மனிதனுக்கு மாற்றி வச்சதுக்கப்புறம் அவங்க இப்போ எப்படி இருக்காங்க? இதெல்லாம் பற்றியும், இந்த மாதிரி பன்றிக்கிட்டே இருந்தோ இல்லை வேறு விலங்குகிட்டே இருந்தோ ஒரு உறுப்பை எடுத்து மனிதனுக்கு வைக்கும்போது பீட்டா மாதிரியான அமைப்புகள்லாம் வந்துட்டு இந்த பன்றிகள்லாம் ஒன்றும் அந்த பாடி ஆர்கான்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுற தொழிற்சாலைகள் கிடையாது, நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லி எதிர்வாதம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு விஞ்ஞானிகள் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றதான் பற்றி தான் இன்றைக்கி எபிசோடில் பார்க்க போகிறோம். இது ஸ்ட்ரீட் லைட்டின் உயிர்மை. அமெரிக்காவில் மட்டும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக வேற ஒருத்தவங்கள்ட்டேருந்து ஒரு உடலோட உறுப்பு தேவைப்படுதுன்னு வெயிட் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை 1,07,000 பேராம். இதில் உறுப்பு கடைசி வரைக்கும் கிடைக்காம 17 பேர் ஒவ்வொரு நாளும் இறந்து போயிட்டு இருக்காங்களாம். அதே மாதிரி கிட்னி தேவைக்காக வெயிட் பண்ணுறவங்க மட்டுமே கிட்டத்தட்ட 90,000 பேராம் அமெரிக்காவில். இதில் ஒவ்வொரு நாளும் இந்த கிட்னி கடைசி வரைக்கும் கிடைக்காமலே 12 பேருக்கு மேலே இறந்து போகிறாங்களாம். ஏன் இந்த மாதிரி உறுப்பு கிடைக்கிறது சிக்கலாக இருக்குது, இவ்வளோ பேர் ஏன் வெயிட் பண்ணுறாங்கிறதுக்கு ரீசன் நமக்கு தெரியும். நிறைய உடல் சம்மந்தமான நோய்கள் இருக்குது, வயசாகும்போது உடல் உறுப்புகள் நிறைய கெட்டு போகுது, உணவு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாம் உடல் உறுப்பு கெட்டு போகும்போது அந்த உறுப்பை இனிமேல் சரி பண்ணவே முடியாதுன்ற தேவை வரும்போது, சரி பண்ணவே முடியாதுன்ற சூழல் வரும்போது வேற ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அப்படி வேற ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி வைக்கணும்னா வேற ஒருத்தவங்க அந்த உறுப்பை கொடுக்கறதுக்கு முன் வரணும். முதல் காரணம், இந்த மாதிரி உறுப்பு கிடைக்காம நிறைய பேர் வெயிட் பண்ணுறதுக்கான முதல் காரணம், உறுப்பை தரத்துக்கு நிறைய பேர் முன் வரதே இல்லை. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணலான்னு தெரிஞ்சாலுமே தன்னோட உறுப்பை தானமாக தரத்துக்கு நிறைய பேர் முன் வரல அப்படின்றது முதல் காரணம். அடுத்த காரணம், அப்படி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தானமாக கொடுத்தா கூட அதை கொண்டு வந்து சேர்க்கறதுலையும் அதுலேயும் இன்னும் சில சிக்கல்கள் இருக்குது. முதல் பிரச்சனை வயசு பிரச்சனை. இப்போது ஒரு 10 வயசு பையனுக்கு ஒரு கிட்னி தேவைப்படுது அப்படின்னா உறுப்பை தானமாக கொடுக்குறவருக்கு ஒரு 45லேருந்து 60 வயசு கிட்ட இருக்குன்னா அவரோட உடல் அளவை பொறுத்து இந்த கிட்னியோட அளவு மாறுபடும். அப்போ அவ்வளோ பெரிய கிட்னியை இந்த சின்ன பையனுக்கு கொண்டு வந்து வைக்க முடியாது. இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் ஒரே ஏஜாகவே இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஒரு 40 வயசு ஆளுக்கு கிட்னி தேவைப்படுது, அதே 40 வயசு ஆள் கிட்னி கொடுக்க ரெடியாக இருக்காரு அப்படின்னாலும் அந்த ஆளோட உடல் ரொம்ப பெருசாவோ இல்லை உடல் அளவு ரொம்ப சின்னதாவோ குள்ளமாவோ இருந்தார் அப்படின்னா அவரோட கிட்னியோட சைஸும் வேரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரே ஏஜ் குரூப்பில் கூட அந்த கிட்னியை தூக்கி இவருக்கு வைக்கிறதுல சிக்கல் இருக்குது. அதே மாதிரி அதுக்கப்புறம் பிளட் குரூப் இதெல்லாம் பார்ப்பாங்க. இன்னொன்று, ஒரு விபத்தில் ஒருத்தர் இறந்து போறாரு, அவரோட உறுப்புகள் எல்லாத்தையும் அவர் தானம் பண்ணியிருக்காருன்னு வச்சுப்போம். அந்த விபத்தில் அவருக்கு எந்த அளவுக்கு உள் உறுப்புகள் எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்றதையும் நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு நபர் கிட்னிக்காக வெயிட் பண்ணுறாரு, அவருக்கு இடுப்பு பக்கத்தில் அடிபட்டு 2 கிட்னியுமே டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவரோட கிட்னியை தூக்கி இவருக்கு வைக்க முடியாது.
இந்த மாதிரியான சிக்கல் இருக்குது. அடுத்தது தூரம் ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. நம்ம சென்னையில் ஒரு நாள் ஒரு படம் கூட பார்த்துருப்போம். ஒரு ஹார்ட்டை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா இத்தனை மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் நடக்கும் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஹார்ட், லங் இந்த மாதிரியான உறுப்புகள்லாம் 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரத்துக்குள்ளே மாற்றி இன்னொரு ஒருத்தவங்களோட உடம்புலேருந்து எடுத்து இன்னொரு உடம்புல வச்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப தூரத்தில் ஒருத்தவங்க கிட்னியோ இல்லை வேறு ஏதோ ஒரு உடல் உறுப்பை கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் அதை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து வைக்கணும், இல்லை வேறு எங்கேயோ தூரத்தில் ஒருத்தவங்களுக்கு பிரைன் டெட் ஆகிடுச்சு, அந்த உடல் உறுப்பு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து வைக்கணும், வேற ரொம்ப தூரத்தில் உள்ள ஒருத்தர் கொண்டு வந்து வைக்கணுங்கும் போது இந்த டிஸ்டன்ஸும் பிரச்சனையாக இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகள் மனிதர்களோட உறுப்பை மனிதர்களுக்கு மாற்றி வைக்கும் போதே இருக்குங்கும் போது விலங்குகளோட உறுப்பை கொண்டு வந்து மாற்றி வைக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். அப்புறமும் ஏன் விலங்குகளை தேடி போகிறாங்க? ஒரு விலங்கோட உறுப்பை எடுத்து மனிதனுக்கு வைக்கிறதுக்கு xenotransplantation அப்படின்ட்டு பேர். ஏன் விலங்குகளை நோக்கி போகிறோம்னா, விலங்குகளை நம்ம காலகாலமாக ஏதேதோ தேவைகளுக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு உணவு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக, நாம் அதை சாப்பிட்றதுக்காக, நம்மளோட வேலைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காகன்னு பல தேவைகளுக்காக வளர்க்குறோம். மனிதர்கள் எப்படி கோடிக்கணக்காக பெருகி போயிட்டாங்களோ அதே மாதிரி மனிதர்களோட சேர்ந்து வாழ கற்றுக்கிட்ட விலங்குகளும் கோடிக்கணக்கில் உலகம் முழுக்க பெருகி போச்சு. முக்கியமாக பண்ணை விலங்குகள் அதிகமாக பெருகி போச்சு. இப்படி விலங்குகள் நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டதுனால, அதை சாப்பிட்றதுக்காகவே நம்ம ஏற்கனவே வளர்க்குறதுனால நமக்கு எந்த அளவுக்கு தேவை, எந்த வயசில் தேவை அப்படின்ற அளவுக்கு அதை சுலபமாக வளர்த்துக்க முடியும். எந்த அளவுக்கு தேவைன்ற அளவுக்கு உறுப்பை எடுக்கிறதுக்கும் அதை பயன்படுத்திக்க முடியும். அதுங்களோட உடம்புக்குள்ள ஒரு உறுப்புகளையும் ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் பண்ணி அதை நம்மளால் பயன்படுத்த முடியும். இதனால தான் இதை விலங்குகளை நோக்கி முதல்ல நகர்றாங்க. நம்ம முதல் முதல்ல இப்போ மாற்றல, ஏற்கனவே 17ஆம் நூற்றாண்டில் விலங்குகளோட ரத்தத்தை மனிதர்களுக்கு செலுத்த முடியுமா அப்படின்ற மாதிரி சோதனைகள்லாம் பண்ணி பார்த்தாங்க. சில விலங்குகளோட ரத்தத்தை மனிதர்களுக்கு செலுத்தியும் பார்த்தாங்க. ஆனால் அது பெருசாக பயன் தரல, அந்த பேஷண்ட் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 20ஆம் நூற்றாண்டில் ஒரு பபூன் குரங்கோட இதயத்தை எடுத்து ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு, அந்த பெண் குழந்தை ஏற்கனவே சிக்காக இருந்தவங்க தான், வாழ்றது கஷ்டம், இதுக்கப்புறம் உயிர் பிழைக்கிறது கஷ்டன்ற நிலைமைக்கு இருந்ததுனால சரி வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பபூன் குரங்கோட இதயத்தை எடுத்து இந்த பெண் குழந்தைக்கு வைக்கிறாங்க. அந்த பபூன் குரங்கோட இதயத்தோட இந்த பெண் குழந்தை 21 நாட்களுக்கு மேலே உயிர் வாழ்ந்து, 21 நாட்கள் உயிர் வாழ்ந்து அதுக்கப்புறம் இறந்து போயிருக்காங்க. அப்படின்னா ஒரு குரங்கோட இதயத்தை ஒரு மனிதனுக்கு பொறுத்துனா கொஞ்ச நாளைக்கு உயிர் வாழ வைக்க முடியுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஆனால் 21 நாள் தான் அப்படின்றது ஒரு பெரிய இடைவெளி இல்லை இல்லையா? வெறும் 21 நாட்கள் தான் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? அதனால குரங்குகளை விட்டுட்டு பன்றிகளுக்கு வராங்க. இப்போ குரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரைமேட்ஸ்ன்ற இனத்தில் வரும், முதனிகள்னு தமிழில் சொல்லுவோம். அதே இனத்தில் தான் மனிதர்களான நாமளும் வரோம். அப்போ குரங்குகள் நாம எல்லாம் ஒரே ஆர்டரை சேர்ந்த உயிரினங்கள். ஆனால் அந்த குரங்குகளை விட்டுட்டு இவங்க பன்றிகளுக்கு மாறுறாங்க. பன்றிகள்லாம் ஆர்டியோடாக்டைலா அப்படின்ற வேற ஒரு பிரிவில் வரும். டோட்டலாக மனிதர்களுக்கு சம்பந்தமே இல்லாத பன்றிகளுக்கு மாறுறாங்க. ஏன் பன்றிகள்? ஏன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. பன்றிகளை ஜெனட்டிக்கலாக மாடிஃபை பண்ணுறது குரங்குகளை பண்ணுறதை விட கொஞ்சம் சுலபம். அடுத்தது பன்றிகள் நிறைய குட்டி போடக்கூடிய, 18 குட்டி வரைக்கும் போடக்கூடிய அளவுக்கு திறன் உள்ளதாக இருக்குது. இதனால் நமக்கு என்ன பயன்னா, நம்ம ஒரு 2 குட்டி ஒரு குட்டி போடக்கூடிய உயிரினத்தை இதுக்காக தேர்ந்தெடுக்கிறோங்கும் போது நமக்கு கிடைக்கிற உறுப்புகளோட எண்ணிக்கையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய குட்டி போட உயிரினத்தை தேர்ந்தெடுக்கிறோங்கும் போது உறுப்புகளோட எண்ணிக்கையும் நமக்கு அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா உலகம் முழுக்க எவ்வளோ பேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதனால நிறைய குட்டி போடக்கூடிய ஒரு உயிரினமாக தேர்ந்தெடுக்கணுன்றது ஒரு காரணம். அதனால பன்றியை தேர்ந்தெடுத்தாங்க. அடுத்தது பன்றியோட குட்டிகள் வளர்ற அளவு, வளர்ற காலம் ரொம்ப சீக்கிரமாக இருக்குது. மற்ற உயிரினங்களோட குட்டிகள் வளர்றதுக்கு எடுத்துக்கிற காலத்தை விட, அதாவது மனிதர்களோட கொஞ்சமாச்சும் ஒத்து போகிற உயிரினங்களில் மற்ற உயிரினங்கள் வளர்றதுக்கு எடுத்துக்கிற காலத்தை விட பன்றியோட குட்டிகள் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வளர்ந்துருது அப்படின்றது இன்னொரு காரணம். இன்னொன்று, மற்ற உயிரினங்களோட ஒப்பிடும்போது பன்றிகள் மனிதர்களுக்கு ரொம்ப குறைவான நோயை தான் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக கடத்துறது ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றது அடுத்த ஒரு காரணம். அப்புறம் கடைசியாக பன்றிகளோட உடம்போட உறுப்புகளோட அளவு மனிதர்களோட உறுப்புகளோட அளவுக்கு கிட்டத்தட்ட சமமாக இருக்குது, ஒரே அளவாக இருக்குது அப்படின்றது இன்னொரு காரணம். இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருக்கிறதுனால தான் பன்றிகளை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக தேர்ந்தெடுத்தாங்க. பன்றிகளை மருத்துவத்துறையில் பயன்படுத்துறதும் இது முதல் தர கிடையாது. இந்த கிட்னியை மாற்றி வச்சிருக்காங்க இல்லையா, இது முதல் தர கிடையாது. ஏற்கனவே நாம இந்த பிளட் தின்னர் ஹேப்பரின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்குது. அதாவது ரத்தம் உறைதல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் அது. அதில் பன்றிகளோட சிறுகுடல் பகுதியை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த தீக்காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தீக்காயத்துக்கு மேலே உள்ள தோல் ஃபுல்லாக வயண்டு போயிருக்கும். அந்த தோலை மூடி பாதுகாக்கிறதுக்கும் பன்றிகளோட அந்த தோல் பகுதியை அந்த உள்ள உள்ள பிளபரின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியோட தின் லேயர்ஸை எடுத்து அதை வச்சு மறைச்சி பாதுகாத்துக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி பன்றிகளோட ஹார்ட் வால்வ்ஸ், இதயத்தில் உள்ள அந்த வால்வ்ஸை மட்டும் எடுத்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்களுக்கு ஏற்கனவே பன்றிகளோட ஒரு சில சின்ன சின்ன உறுப்புகளை மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு ஒட்டுமொத்த உறுப்பையே, கிட்னி மாதிரியான ஒரு ஒட்டுமொத்த உறுப்பையே மாற்றி வைக்கிறது இதான் முதல் தடவை. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனோட உடல் உறுப்பை கொண்டு வந்து வைக்கும் போதே இந்த மனிதனோட உடல் உறுப்பு அது வேற ஒரு மனிதனோட உடல் உறுப்பு, ஃபாரின் பார்ட்டிகல், ஃபாரின் பாடி அப்படின்றதுனால அதை போய் தாக்கி இம்யூன் சிஸ்டம் அதை போய் தாக்கி அழிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனோட உறுப்பை தூக்கி வைக்கும் போதே அதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதுக்கு இம்யூன் சப்ரசிவ் ட்ரக்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கொடுத்து தான் அதை கொஞ்சம் சரி பண்ண வேண்டியதாக இருக்கும். மனிதனுக்கு மனிதனோட மாற்றி வைக்கும் போது எப்படின்னா, ஒரு விலங்குக்கு, அதுவும் பிரைமேட்ஸ் இனத்துக்கே சம்மந்தம் இல்லாத பன்றிகளோட உடல் உறுப்பை கொண்டு வந்து மனிதனுக்கு வைக்கும் போது எந்த அளவுக்கு ரிஜெக்ஷன் இருக்குன்னு பாருங்க. இந்த ரிஜெக்ஷன்ஸை தடுக்கிறதுக்காக ஒரு பன்றியை வளர்த்து அதோட உறுப்பை கொண்டு வந்து அப்படியே எடுத்து வச்சிட மாட்டாங்க. அந்த பன்றி எம்பிரியோ ஸ்டேஜில் இருக்கும் போதே அதோட டிஎன்ஏல போய் மாடிஃபை பண்ணி, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாடிஃபை பண்ண பிக்ஸை தான் கொண்டு வந்து வைப்பாங்க. இதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத இப்போ பார்ப்போம். பொதுவாக இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு ஹியூமன் லியூகோசைட் ஆன்டிஜன் அப்படின்ட்டு நம்ம உடம்புல ஒரு ஆன்டிஜன் இருக்கும். அதுதான் போயிட்டு இந்த மாதிரி இம்யூன் சிஸ்டத்தை தூண்டி இம்யூன் சிஸ்டம் மூலமாக அதை போய் தாக்க வைக்கும். இதுக்கு ஹைப்பர் அக்யூட் ரிஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ரிஜெக்ஷன் பண்ணுறதை தடுக்கிறதுக்கு பன்றிகளோட எப்படி மாற்றி வைக்கிறாங்க, எப்படி பன்றிகளோட அந்த உறுப்பை மாடிஃபை பண்ணுறாங்க அப்படின்றத இப்போ பார்ப்போம். முதல்ல ஒரு பன்றியோட எம்பிரியோ, அந்த வளர் இளம் கருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கருவையே எடுத்து அதுக்குள்ளே டிஎன்ஏ லெவலில், மாலிகுல் லெவலில் போய் டிஎன்ஏ லெவலில் போயிட்டு அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய அந்த பன்றியோட சிறுநீரகத்தை உருவாக்குறதுக்கான கோடான்ஸ் இருக்கும். அந்த டிஎன்ஏல நிறைய கோடான்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கோடான்ஸும் ஒவ்வொரு உறுப்புகளுக்கு தேவையான புரோட்டீன்ஸை உருவாக்குறதா இருக்கும். அதில் பன்றியோட சிறுநீரகத்தை உருவாக்குறதுக்கான கோடான்ஸை கண்டுபிடிச்சி அதை கிறிஸ்பர் கேஸ் 9 அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு, இன்னும் சரியாக சொல்ல போனால் அந்த கிட்னியை உருவாக்குற மொத்த பகுதியும் இல்லாமல் அந்த கிட்னியை உருவாக்குற பகுதியிலேயே அப்புறம் அந்த பன்னியோட மொத்த டிஎன்ஏலேயே எது எதெல்லாம் மனிதர்களுக்கு ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான கோடான்ஸ், எது எதெல்லாம் மனிதர்களுக்கு ரொம்ப ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருந்தாமல் மனிதர்களால் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய கோடான்ஸோ இல்லை மனிதர்களுக்கு இல்லாத கோடான்ஸோ அதெல்லாமே கட் பண்ணி இந்த கிறிஸ்பர் கேஸ் 9 மூலமாக கட் பண்ணி நீக்கிட்டு மனிதர்களோட டிஎன்ஏஸ் இருக்கு இல்லையா, மனிதர்களோட டிஎன்ஏ இருக்கு இல்லையா, அதில் உள்ள முக்கியமான கோடான்ஸை இந்த கிட்னியை உருவாக்க வேண்டிய ரிஜெக்ஷன்ஸை தவிர்க்க வேண்டிய கோடான்ஸ் எல்லாத்தையும் அதுக்குள்ளே கொண்டு போய் இம்ப்ளான்ட் பண்ணி அதுக்குள்ளே கொண்டு போய் இன்செர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பன்றியை வளர வைப்பாங்க. இப்போது இந்த மாதிரி ஜெனட்டிக்கலாக மாடிஃபை பண்ணப்பட்ட, நான் இந்த கிறிஸ்பர் கேஸ் 9 சொன்னோம் இல்லையா, இதை எப்படி பண்ணுவாங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கோம். இந்த வீடியோ முடியும் போது லிங்க்ல கொடுக்குறேன், ஒரு தடவை பார்த்துருங்க. இந்த மாதிரி மாடிஃபை பண்ண ஒரு பன்றியோட அந்த உடம்புக்குள்ளே இருக்க அந்த உறுப்பு பன்றி வளர வளர உடம்புக்குள்ள மனிதர்களோட ஜெனட்டிக்கல் தகவல்களை தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக தான் அது வளர்ந்துட்டு இருக்கும். இதை சரியாக புரியுற மாதிரி சொல்லணும்னா பன்றியோட உடம்புக்குள்ள மனிதர்களோட உறுப்பை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சுலபமாக அதை நம்மளால எடுத்து வச்சு ஒரு மனிதனுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. பன்றியோட டிஎன்ஏல ஆல்ஃபா கெலக்டோசைடேஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இதுதான் பன்றிகளில் சுகர் மாலிகூல்ஸை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. இது மனிதர்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடியது. அதனால இப்படி பண்ணும்போது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், கிறிஸ்பர் கேஸ் 9ல என்ன பண்ணுவாங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த பகுதியை கட் பண்ணி எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த சுகர் மாலிகூல்ஸை உருவாக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ அமைப்பு மனிதர்களுக்கு கிடையாது, இந்த கோடான்ஸ் மனிதர்களுக்கு கிடையாது. அப்போ இதை தூக்கி அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு அது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை நமக்கு அது உடம்புக்குள்ள வந்து சுகரை ப்ரொடியூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது மனிதர்களுக்கு கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால இந்த பகுதியை கட் பண்ணி நீக்கிடுவாங்க. இப்போது நார்மலாகவே பன்றிக்கறியை சாப்பிடும்போது போர்க் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒவ்வாமை ஏற்படும். அதுக்கு முக்கியமான காரணம் அந்த கேலக்டோசைடேஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, ஆல்ஃபா கேலக்டோசைடேஸ், அந்த கோடான் இருக்கிறது தான், அந்த பகுதி இருக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த பன்றிகள்லாம் இப்படி ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணி இந்த ஆல்ஃபா கேலக்டோசைடேஸை நீக்கியிருக்காங்களோ அந்த பன்றிகளை பன்றிக்கறிக்கு ஒவ்வாமை உள்ளவங்க கூட சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிடும் போதே ஒவ்வாமை ஏற்படுத்தும் அப்படின்னா அதை உடம்புக்குள்ள மொத்தமாக உறுப்பையே மாற்றி வச்சா எவ்வளோ ஒவ்வாமை ஏற்படுத்தும். அதனால அந்த பகுதியும் கட் பண்ணி நீக்கிடுவாங்க. அப்புறம் இப்படி ஒரு பன்றியை வளர வச்சுட்டாங்க. கடைசியில் அந்த பன்றி சரியான அளவில் வளர்ந்துருச்சு. அதே நேரத்தில் இங்கே ஒரு மனிதருக்கு இந்த மாதிரி ஒரு கிட்னி அறுவை சிகிச்சை பண்ணி மாற்ற வேண்டிய தேவை இருக்குங்கும் போது வேறு யார்ட்டையும் கிடைக்கலங்கும் போது இந்த பன்றியோட கிட்னி எடுத்து மாற்றி வைப்பாங்க. மாற்றி வைக்கும் போதும் அந்த பன்றியோட தைமஸ் கிளாண்டுன்னு சொல்லுவோம், அது ஒரு சுரப்பி, அந்த சுரப்பியும் அந்த கிட்னியோட சேர்த்து மாற்றி வைப்பாங்க. ஏன்னா அந்த சுரப்பி மனிதர்களுக்குள்ள வந்து மனிதர்களோட இம்யூன் சிஸ்டம் போய் அதை தாக்காமல் இருக்கிறத தடுக்கும். இது பெரும்பாலும் இந்த ரிஜெக்ஷனை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிடுவாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இம்யூனோ சப்ரசிவ் ட்ரக்ஸ் அதுவும் கொடுப்பாங்க. ஆனால் அது எவ்வளோ நாள் எடுத்துக்கணும் அப்படின்றதுல சில கால இடைவெளி இருக்குது. ஏன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த இம்யூனோ சப்ரசிவ் ட்ரக்ஸை எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு இம்யூன் சிஸ்டத்தை சப்ரஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ வேறு சில நோய்கள் வந்து உங்களை தாக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு மட்டும் தான் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கவனிப்பாங்க. இதெல்லாம் பண்ணி தான் ஒருத்தவங்களுக்கு இதை மாற்றி வைப்பாங்க. 2021 நியூயார்க்கோட லங்கோன் ஹெல்த் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபஸ்ட் டைமாக பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு பன்றியோட இந்த மாதிரி ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ண ஒரு பன்றியோட அந்த தைமஸ் கிளாண்டோட சேர்த்து சிறுநீரகத்தை எடுத்து வேற ஒரு மனிதனுக்கு பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அதுக்கு தகுந்த ஒரு நபர் கிடைக்கணும்னு அவங்க தேடிக்கிட்டு இருக்கும்போது அதே பகுதியில் ஒரு பெண் பிரெயின் டெட் ஆன நிலையில் ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்காங்க. அவங்களை இனிமேல் காப்பாற்று, ஏன்னா நமக்கு தெரியும் பிரெயின் டெட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களை காப்பாற்றுறது கஷ்டம், சும்மா கோமா ஸ்டேஜில் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கலாம் வேணா, அவங்க இதுக்கப்புறம் உயிர் பிழைக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால இந்த டீம் போயிட்டு அவங்களோட பேரண்ட்ஸ்ட்டை அவங்களோட ஃபேமிலியில் போயிட்டு இது பண்ணுறாங்க, போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணை இனிமேல் காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால எங்களோட ரிசர்ச்சுக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிறோம், பன்றிகளோட கிட்னியை மனிதர்களுக்கு வச்சா அது சிறப்பாக செயல்படுதான்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு உங்கள் பெண்ணை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சரி எதிர்காலத்தில் நிறைய மனிதர்களுக்கு இது பயன்பட போகுதுன்றதுனால அந்த பெண்ணை அதுக்காக அந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி செக் பண்ணுறதுக்காக ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த மெடிக்கல் டீம் அந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே கொண்டு போய் கிட்னியை வைக்கல, உடம்புக்கு வெளியில் காலோட தொடை பகுதிக்கு பக்கத்தில் அங்கே உள்ள அந்த பிளட் வெசல்ஸோட கனெக்ட் பண்ணி கிட்னியை வெளியிலேயே அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக தெரிகிற மாதிரி கொண்டு போய் அந்த பன்னிக்கிட்டேருந்து எடுத்த கிட்னியை வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அந்த கிட்னி இப்போ அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வெளியில் ஒரு சின்ன உறை போட்டு மூடிட்டாங்க, வேறு எதுவும் கிருமிகள் வந்து தாக்காமல். முதல்ல ஏதாவது இம்யூன் சிஸ்டம் அதை தாக்குதா அப்படின்னு ஒரு 51 மணி நேரத்துக்கு அப்சர்வ் பண்ணதில் எந்த இம்யூன் சிஸ்டமும் தாக்கலை. அதாவது அந்த பெண்ணோட இம்யூன் சிஸ்டம் வந்து இந்த கிட்னியை தாக்கலை. ஏன்னா அப்படி தாக்கி இருந்துச்சுன்னா அது கருகி போயிருக்கும், ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அந்த கிட்னியில். ஆனால் எந்த மாற்றம் ஏற்படாமல் நார்மலாக ஒரு கிட்னி எப்படி இருக்குமோ அதே ஸ்டேஜில் அப்படியே இருந்திருக்கு. சரி, இது மட்டுமே சக்ஸஸ் அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. அந்த கிட்னியோட வேலை என்னன்னா சிறுநீரகத்தை பிளட்லேருந்து பிரித்து, அதாவது சிறுநீரை பிளட்லேருந்து பிரித்து எடுக்கணும். இந்த வேலையும் அது சரியாக செஞ்சிருக்கு. இது மூலமாக முதல் முதல்ல ஒரு மனிதருக்கு பன்றியோட டிரான்ஸ்பிளான்டேஷன், Xenotransplantation சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு விலங்கோட ஒரு உறுப்பையே மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணி வச்சது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இதை சொல்லாமல் இப்போ ஒருத்தர் இறந்து போயிருக்கான்னு சொன்னேன், அந்த விஷயத்துக்கு அடுத்து வரேன். அதை ஏன் முதல்லன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பெண் உயிரோட வாழக்கூடிய ஒரு பெண் இல்லை, இனிமேல் இவங்களுக்கு மாற்றினதே இவங்கள உயிரை நீட்டிக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை, செக் பண்ணுறதுக்காக ஒரு ஆய்வு தேவைக்காக மட்டுமே இந்த பெண்ணை பயன்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே அந்த பெண் இறந்துக்கிட்டு இருந்த ஒரு பெண் தான். இவங்களுக்கு இதை செஞ்சு பார்த்து இது சக்ஸஸ் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படின்னா ஆய்வுக்காக மட்டுமே அந்த பெண்ணுக்கு இந்த கிட்னியை மாற்றி வைக்கணும், அது மூலமாக அவங்களோட வாழ்க்கையை நீட்டிக்கணும் அப்படின்றதுக்காக செய்யப்படாமல், பொதுவாக இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் அப்படி தான் பண்ணப்படும், அந்த காரணத்துக்காக செய்யப்படாமல் ஆய்வு நோக்கத்துக்காக மட்டுமே செய்யப்பட்டதில் அந்த பெண்ணுக்கு செஞ்சது தான் முதல் முறை. அதுக்கப்புறம் அந்த பெண் என்ன ஆனாங்க அப்படின்ற தகவல்கள் நம்ம தேடி பார்த்த வரைக்கும் கிடைக்கல. ஆனால் வாழ்க்கையை நீட்டிக்கணும், வாழ்நாள் நீட்டிக்கணுன்ற காரணத்துக்காக செய்யப்பட்டதில் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் தான் முதல் முறை. இதே அமெரிக்காவோட நியூயார்க் பகுதியில் ஸ்டேமேன் அப்படின்னு ஒருத்தர் வராரு. இவர் 2018 அவரோட கிட்னி முழுக்க முழுக்க செயலிழந்த நிலையில் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்றாரு. முதல்ல அவருக்கு பன்றியோட கிட்னியை மாற்றி வைக்கல, முதல்ல அவருக்கு மனிதர்களோட கிட்னி கிடைக்குதான்னு பார்க்குறாங்க. ஒன்று கிடைக்குது, அதை தான் மாற்றி வைக்கிறாங்க. அந்த கிட்னியோட ஒரு சில வருஷங்களுக்கு நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனால் 2023 இப்படி மாற்றி வைக்கப்பட்ட கிட்னியுமே கெட்டு போகுது. அப்படி கெட்டு போனதுக்கு அப்புறமா வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு பன்றியோட அந்த கிட்னியை பொருத்தலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா வேற கிட்னி உடனடியாக கிடைக்கல அப்படின்ற காரணத்துக்காக. அப்படி மாற்றி வைக்கலாம்னு சொல்லும்போது அந்த ஸ்டேமன் என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்னோட வாழ்நாள் நீட்டிக்கும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாரு. அவருக்கு அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்க. இப்போ 2024 ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த அறுவை சிகிச்சை நடக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ண பிக் தான். அதே மாதிரி அந்த தைமஸ் கிளாண்டோட சேர்த்து தான் வைக்கிறாங்க. அதில் ஒரு 3 முக்கியமான ஜெனட்டிக் கோடான்ஸை கட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு 7 கோடான்ஸை மனிதரோட கோடானை உள்ளே சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்பேட்டபிலிட்டிக்காக சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அவரை ஒரு 2 வாரத்துக்கு அவரை இதுலேயே அப்சர்வேஷன்லேயே வச்சிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். 2 வாரம் கழித்து அவரை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்படி வீட்டுக்கு போனவர் 2 மாதங்கள் நல்லா தான் இருந்திருக்காரு. 2 மாதத்துக்கு அப்புறமா இறந்து போகிறார். இதை பற்றி அந்த டாக்டர்ஸ்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் இறந்து போனதுக்கும் இந்த டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிறதா ஒரு சின்ன அறிகுறி கூட தெரியலை. நார்மலாகவே அவருக்கு உடம்புல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, அது மூலமாக அவர் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பன்னியோட டிரான்ஸ்பிளான்டேஷன், இந்த பன்னியோட கிட்னியை மாற்றி வச்சதுனால தான் அவர் இறந்து போயிருக்காருன்றதுக்காக எந்த அறிகுறியுமே இல்லை அப்படின்னு தெரிய வருது. அப்படின்னா நல்லா நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு வாழ்நாள் நீட்டிக்கிறதுக்காக கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதில் நான் சொன்ன அந்த ஸ்டேமேன்றவர் தான் முதல் மனிதர், முதல் முறையாக இந்த மாதிரி பன்றியோட கிட்னியை மாற்றி வச்ச முதல் மனிதர். ரெண்டாவதாக ஒரு பெண்ணுக்கு பண்ணியிருக்காங்க. இவருக்கு பண்ணி அடுத்த ஒரு மாதத்துலேயே ஒரு பெண் வராங்க. அவங்களுக்கு 54 வயசு. ஆனால் இவர் மாதிரி இல்லாமல் இன்னும் அதிக சிக்காக இருக்காங்க இந்த பெண்மணி. இவங்களுக்கு ஹார்ட்லேயுமே கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. இவங்க ரெண்டாவதாக அந்த மாதிரி பன்றியோட கிட்னியை மாற்றி வச்ச ரெண்டாவது நபர், உலக அளவில் ரெண்டாவது நபர் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேமேன், செகண்ட் இந்த பெண் தான் அப்படி மாற்றி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு 2 சர்ஜரி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒன்று, இவங்களுக்கு ஹார்ட்லேயே பிரச்சனை இருந்தனால அங்கே ஒரு டிவைஸ் பொருத்த வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் கிட்னி ஃபெயிலியராக இருக்கிறதுனால கிட்னியையும் மாற்றி வைக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்றியோட கிட்னியை மாற்றி வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹார்ட்டில் என்ன பிரச்சனைனா, அவங்களோட அந்த வென்ட்ரிகுலர் பகுதி, இந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய வென்ட்ரிக்கல் பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதி தான் ஹார்ட்லேருந்து ரத்தத்தை பம்ப் பண்ணி உடம்பு முழுக்க அனுப்பணும். அது சரியாக செயல்படலை அப்படின்றதுனால அவங்களுக்கு அதுக்கு லெஃப்ட் வென்ட்ரிகுலர் அசிஸ்ட் டிவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவைஸ் இருக்குது. இந்த டிவைஸை பொருத்துறாங்க. இந்த டிவைஸ் பொருத்தப்பட்ட முதல் மனிதர் இவங்க தான். இந்த டிவைஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலாக அந்த வென்ட்ரிகுலர் பகுதி ஹார்ட்லேருந்து ரத்தத்தை பம்ப் பண்ணி வெளியில் அனுப்பணும். அது பம்ப் பண்ணாமல் இருக்கும்போது ஒரு டிவைஸை இவங்களாவே வெளியிலேருந்து ஒரு டிவைஸை பொருத்தி அந்த டிவைஸ் மூலமாக டைரெக்டாக அந்த ஆர்டிக்கிளுக்கு அந்த பிளட்டை பம்ப் பண்ணி அனுப்புறதுக்காக பொருத்தி வைப்பாங்க. இதை பொருத்தின முதல் நபர் இவங்க தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிட்னி ஏற்கனவே ஃபெயிலியராக இருக்குன்னு சொன்னேன். அதனால இதே மாதிரியே ஒரு மாடிஃபைட் பண்ணி ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் பன்றியை எடுத்து அதோட கிட்னியை எடுத்து இந்த பெண்ணுக்கு பொருத்திருக்காங்க. ஸோ ஜெனட்டிக்கல் மாடிஃபைட் கிட்னியை பொறுத்த பன்றியோட, அதாவது வேற ஒரு அனிமலோட கிட்னியை பொறுத்தின ரெண்டாவது நபர் இவங்க தான். ஏற்கனவே சொன்ன அந்த ஸ்டேமேன்றவர் 2 மாதத்தில் இறந்து போயிட்டார். ஆனால் இவங்க இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஸ்டேமேனை விட இவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக சிக்காக இருந்தவங்கன்றதை நான் ஏற்கனவே சொன்னேன். இதயத்துலையும் பிரச்சனை இருந்துச்சு. அவங்க இப்போ வரைக்கும் இந்த பன்றியோட கிட்னியை பொறுத்தியும் நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இப்போ முடிவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஏற்கனவே இந்த பீட்டா அமைப்புலாம் போயிட்டு போராடினாங்கன்னு சொன்னோம் இல்லையா, பன்றிகள் ஒன்றும் தொழிற்சாலை கிடையாது, உடல் உறுப்புகளை உற்பத்தி பண்ணி தர தொழிற்சாலைகள் கிடையாது, அதுக்கிட்டேருந்து நீங்கள் இஷ்டத்துக்கு போய் எடுத்துக்கிட்டு வந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி போராடினாங்க இல்லையா. அதுக்கு அந்த விஞ்ஞானிகள், அந்த டாக்டர்ஸ் என்ன பதில் கொடுத்தாங்க அப்படின்னா, பன்றிகளை மட்டும் இல்லை, இன்னும் நிறைய உயிரினங்களை நம்ம சாப்பிட்றதுக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கோம், கொன்னுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படியே அதை சாப்பிட்டு நம்ம உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு வகையில் நம்ம உயிர் வாழ்றதுக்கு அதை பயன்படுத்தி அதை கொன்று பயன்படுத்துகிறோங்கும் போது, அதே மாதிரி ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக அதுங்களை வளர்த்து அதுங்கள்ட்டேருந்து அந்த உறுப்பு எடுத்துக்கிறது என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வாரம் புதன்கிழமை 6:30 மணிக்கு இன்னொரு உரிமை சொல்ல சந்திப்போம். அது வரைக்கும் Street Light சேனலோட இணைஞ்சிருங்க.